வணக்கம் மக்களே, இந்த வீடியோ முழுசாக கவனிங்க. எல்லா வீடியோவும் பாதி பாதியாக பார்த்துட்டு நீங்கள் பயங்கரமாக திட்டுறீங்க. சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. எங்கள் வீட்டு நிலமை இப்படி வந்ததுக்கு காரணம் வீடு விற்காதது தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ஒரு வேளை வீடு விற்று இருந்துச்சுன்னா எல்லாருமே தனித்தனியாக போயிருக்க மாட்டோம். இப்போ வந்து அவர் ஒரு சைடு வீடியோ போடுறதால எல்லாரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இவங்க ஒரு ட்ராமா கோஷ்டி ட்ராமா கோஷ்டின்றீங்க. அது வந்து அப்போ இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்ட வேதனை எல்லாமே நீங்கள் அந்த ஒரு வார்த்தையில் சொல்லி நொறுக்கி போட்டுடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் காமெடி பண்ணுறேன் அது பண்ணுறேன்ற பேரில் என்னென்னவோ பண்ணுறாரு. எது பண்ணாலும் என்னோடய மனசு மாறவே மாறாது. 10 நாள் நான் கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த 2 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கும்போதே நான் தனிமையாக தான் வாழ்ந்தேன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கும்போது என்னை உங்களுக்கு பிடிச்சிச்சு, இங்கே வந்ததுக்கப்புறம் ஏன் பிடிக்கல, இதை கேட்கணும். நான் மெயினாக இதை கேட்கணும். அதே போல் எங்கள் வீடு விற்காததுக்கு நிறையா ரீசன்ஸ் இருக்குது, அதையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். 10 லட்சம் மக்கள் பார்த்தோம் அந்த வீடு வாங்கலை. எத்தனை பேர் தெரியுமா கீழே வாங்குறேன்னாங்க. எல்லாருமே கால் பண்ணி கேட்ட உடனே சொன்ன ரீசன்ஸ் என்னென்னா, வீட்டு பார்த்தீங்கன்னா பட்டா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பட்டா இல்லாதால் தான் வீடு விற்கலை. ஒரு வேளை வீடு விற்றுருந்தா அவர் கொஞ்சம் கடனெல்லாம் அங்கேயே கொடுத்துருப்பாரு. கடனே கொடுத்துருந்தா கூட நான் பட்ட அவமான வேதனையை திரும்ப வாங்க முடியுமா? என்னோட கேள்வி. ஒரு பொண்ணுக்கிட்டேயோ ஒரு பையன்கிட்டயோ பணம் இல்லைன்றதுக்காக அவன் பட்ட அவமான வேதனையை யாராலையும் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ஒரு வேதனையை நான் அனுபவிச்சு அவங்க பேரெல்லாம் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. உன் புருஷன் கடன் வாங்கினதுக்கு இங்கே வா அங்கே வா, இத்தனை மணி நேரம் வந்தால் போதும், அத்தனை மணி நேரம் வந்தால் போதும். வயசான தாத்தா கூட ஒருத்தன் அவன் வந்து 2 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தான்னா அதுக்கு தினமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 லட்ச ரூபாய்க்கு தினமும் 2000 வாங்கி போவார். அதில் பார்த்தீங்கன்னா 800 ரூபா வட்டியா ஃப்ரெண்ட்ஸ். அசல் வந்து 1200 ரூபா, 800 ரூபா வட்டி ஒரு நாளைக்கு, அசல் வெறும் 1200 ரூபா. அந்த மாதிரி எத்தனை நாள் அவன் வாங்கியிருப்பான், எவ்வளோ காசு அதில் அழிஞ்சிருக்கும். அதாவது கொடுத்த காசை மட்டும் அவங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்களே தவிர வாங்கி சாப்பிட்ட வட்டியை யாருமே ஞாபகம் வச்சுக்க மாட்டுறாங்க. வட்டி கொடுக்குற எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இது சொல்லாமா சொல்லக்கூடாதான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தனியாக வாழணும் என் பிள்ளைங்களோட, இது மட்டும்தான் என்னோடய முடிவு. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, என்ன உண்மையாக நினைக்கிறாங்க பார்த்தீங்களா என் சேனலை, அவங்கள தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து எனக்கு எதிராக இருக்கவங்க தான் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்களையும் கெடுக்கிறது. ஏன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேன், வீடியோ போட்டு அவர் ஒரு எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல, அதுக்குள்ளே அங்கே 800 பேர் போயிருக்கீங்க. அப்போ 800 பேரும் என்னை வெறுக்கிறவங்களாக தான் இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் போனாலும் என்னை வெறுக்கிறவங்க தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக அங்கே போய் இப்போ நீங்கள் அங்கே போய் சப்போர்ட் பண்ணுறதால அவர் கோடி கோடியாக சம்பாரிச்சிட போகிறதில்ல, இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதால கோடி கோடியாக சம்பாரிச்சு போகிறதில்ல. யூடியூப்போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒவ்வொரு வீடியோவும் 2 லட்சம் 3 லட்சம் போனால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். சாதாரண நம்ம ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சா அன்றைக்கி சம்பளம் எவ்வளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? 500 ரூபாய் வருமா? அந்த 500 ரூபா கிடைக்கும். இல்லை 800 ரூபா, இப்போ கொத்தனார் வேலைக்கு போனால் 800 ரூபா கிடைக்குமா? காலைலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு வீடியோ திடீர்னு வைரல் ஆகிடுதுன்னா அதுக்கு 800 ரூபா கிடைக்கும். உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ், 1000 பெரிய வீடியோ 1000 பேர் பார்த்தா பேசிக்காக 30 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ 2 மாதமாக குறைச்சிட்டாங்க, 17 ரூபா 18 ரூபான்ட்டு. லைவ் போட்டிங்கன்னா 1000 பேர் பார்த்தா 5 ரூபா கொடுத்துன்னு இருந்தாங்க 1000 பேருக்கு லைவ் வீடியோக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா அப்படி குறைச்சிட்டாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா 0.75 பைசா கொடுத்துன்னு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 0.55 பைசா கொடுக்குறாங்க. எல்லாமே இப்போ குறைச்சிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன். கந்து வட்டி மீட்ரு வட்டி விடுறவங்களை மட்டும்தான் சொல்கிறேன். நியாயமாக கஷ்டத்துக்கு கொடுத்து வட்டி வாங்குறவங்கள நான் எதுவுமே சொல்ல. 1 பைசா 1.5 பைசா 2 பைசாலாம் கொடுக்குறாங்க. இது வந்து பேங்க்லேயே கூட நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு லோன் ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதெல்லாம். ஸோ அது நம்ம எதுவுமே வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் இவர் வாங்கின எல்லாருமே 10 பைசா வட்டி ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் மீட்ரு வட்டி கந்து வட்டி சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒன்றே ஒன்று. இப்போ இவருக்கு சப்போர்ட் பண்ணி அப்போல்லாம் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சைடு வலிக்குது. நம்ம வாழ்ந்திருக்க 11 வருஷம் எனக்கு அவங்கள பிடிக்கல போனா கூட கண்டமேனிக்கு எல்லோரும் திட்டும்போது, என்னை திட்டும்போது அவருக்கு வலிச்சிச்சா என்னன்னு தெரியல. பட் அவர் சேனலில் நிறைய பேர் அவர் திட்டும்போது எனக்கு வலிக்குது. அந்த காதல்ன்றது ஒரு மூளையாக கிடக்குன்னுவாங்களே அந்த மாதிரி வலிக்குது. நான் பார்க்க தான் செய்கிறேன், சரிங்களா? நான் இந்த நடிப்பு ட்ராமாலாம் கிடையாது. இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து வாழ்ந்ததுலேருந்து எல்லாத்தையும் தினசரி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்த ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் பிரைட்டாக இருந்தேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்போ வந்து ரொம்ப வெறுப்பு வேதனையோட இருந்தேன். இப்போ இந்த youtube ஆரம்பித்து ஒரு 4-5 நாளாக என் முகத்தை பாருங்கள். கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒரு பொண்ணோட முகத்தை பார்த்தா உண்மை புரியும். புரியலன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீட்ரு வட்டி வாங்குகிற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு தொழில் தொடங்குறோன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு தொழில் தொடங்குறோம், பிஸ்னஸ் நமக்கு லாஸ் ஆகிடுது, ஓகேவா? போட்ட பணம் ஃபுல்லாக லாஸ் ஆகிடுது. என்ன பண்ண முடியும்? லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி விட்டுறதானே ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். நஷ்டமான பணத்தை திரும்பி எப்படி எடுக்க முடியும்? அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்ககிட்ட கடன் கொடுத்துருக்கீங்க. அவங்களால முடியல அப்படின்னு ஒரு பட்சத்தில் அவங்க ஒதுங்கி போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ வட்டி வாங்கி சாப்பிட்ருப்பீங்க? நீங்கள் போட்ட அசல், நீங்கள் கொடுத்த அசலை விட மீறி வட்டி வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அப்படின்னும் போது நீங்கள் அவங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது அவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்து போகணும். அதை விட்டு நீங்கள் ஆளை வச்சு மிரட்டுறது, அசிங்க அசிங்கமாக பேசுறது, பல குடும்பங்கள் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு காரணமே இந்த மாதிரி பண்ணுறதால தான். அவங்களோட தொழில் ஃப்ரெண்ட்ஸ், வட்டிக்கு விடுறதுன்றது அவங்களோட தொழில். நான் வந்து எல்லாரையும் சொல்லலை, எங்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க அந்த மாதிரி. இவங்க எங்களை இந்த மாதிரிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரோட்லலாம் வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி மிரட்டி, எங்கள் வீட்டுக்கு வாங்க 2 மணி நேரத்துக்கு அப்படி இப்படின்னு அசிங்க அசிங்கமாக எங்களை பேசும்போது தான் ஒழுங்காக வேலை செஞ்சிருந்த எங்கள் மனசுக்குள்ளே மன உளைச்சல் வந்து இதுக்கெல்லாம் காரணம் இவன் தானே, இவன் கூட வாழவே கூடாது, இவனை விட்டு நம்ம வெளியே போயிடணும்னு நினச்சோம். வீடு விற்று இருந்துச்சு. ஒரு வேளை இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே வீடு விற்று இருந்துச்சு அப்படின்னா ஓரளவு பணம் பிரித்து கொடுத்துட்டு அமைதியாக இருந்திருப்போம். இந்த எங்களை இப்போ ஒரு 3-4 பேர் சொன்னேன்ல, பணம் வந்து வாங்கி கொடுத்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு வயசானவர், அதுக்கப்புறம் மோகன், ராஜ்குமார்னு. இவங்களெல்லாம் வந்து நாங்கள் போலீஸ்லேயே ஹேண்ட் ஓவர் பண்ணி அழகாக பேரை சொல்லிவிட்டு அமைதியாக எங்களோட பிரச்சனையை மட்டும் நாங்கள் முடிச்சுன்னு இருந்திருப்போம் வீடு விற்றுருந்தா. சரிங்களா? அதுக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும். ஏன்னா அது வந்து சாட்சி கையெழுத்துக்கு கண்டிப்பாக போலீஸ் அண்டை போனால் சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கினதுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, சாட்சி கையெழுத்துக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனையை ஓரமாக தள்ளி விட்டுருக்கலாம். ஒரு மனுஷன் ஒரு எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணார் தான், இன்னும் 1000 என்னை வந்து லவ் பண்ணியிருந்தா கூட அவர் வந்து திருந்தி வாழ்ந்துருந்துருக்கணும். அவருக்கு திருந்துறதுக்கான சந்தர்ப்பமாக தான் கடவுள் இவ்வளோ சோதனையை கொடுக்குறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் திருந்தி நல்லாவே இருந்தால் கூட அவர் கூட நான் வாழ மாட்டேன்றதுல நான் தெளிவாக இருக்கேன். என் கையில் இருக்க என்னோட வருமானம் எனக்கு கடவுள் வந்து ஏதோ நான் கெட்டது பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி எனக்கு கடவுள் அந்த வேலை மூலியமாக நல்லா செஞ்சுட்டாரு. ஏதாவது ஒரு வழியில் முன்னேறதுக்கு நான் ட்ரை பண்ணி என் பிள்ளைங்களை நல்லா வளர்த்து காட்டுப்பேன். அவங்க எதிர்க்க ஆடுறாரு பாடுறாரு. சில வீடியோஸ்லாம் பார்த்தா எனக்கு கூட அழுவதாக வருது. ஆனால் அதுக்காக என் மனசு மாறாது. மக்கள் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லா வீடியோவும் பாருங்கள், நடித்து போட்டிருக்கேனா அப்படின்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் அந்த வார்த்தையை எனக்கு தயவு செஞ்சு எழுதி அனுப்பாதீங்க. ஒரு காலத்தில் நானே சொன்னேன், என்னை திட்டி கூட கமெண்ட் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன திட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நீங்கள் வந்து நான் பேசுகிற எல்லாத்தையும் பொய்ன்ற அந்த கண்ணோட்டத்திலே பார்க்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. எதுக்கு நான் நடிக்கணும்? ஒரு அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி ப்ராங்க் வீடியோ போட்டதால் தான் அந்த மாதிரி ஆச்சா? அதுதான் நான் கேட்குறேன். அன்றைக்கி நான் ஏன் அப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல. சரி, எல்லாரும் ப்ராங்க் தான். அப்போ வந்து ஏதோ ஒரு பெரிய சேனலில் வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு வந்து ப்ராங்க் பண்ணி போட்டால் ஏற்றுக்கிறீங்க. எங்களை மாதிரி சேனல்ஸ்லாம் பேசினா ஏற்றுக்க மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், எங்கள் வீடு வந்து யாராவது முன் வந்து இவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் இருக்கோம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னை இன்ஸ்டாவில் தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி எங்கள் அக்காவுக்கு கான்டாக்ட் பண்ண வச்சு நான் வீடை விற்கிறதுக்கு கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சபட்சம் 25 லட்சம் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மனசு வச்சா கூட அவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியாது. 50 லட்சம் செலவு பண்ணி சேத்துலேயும் மழையிலையும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பொருளும் ரொம்ப காஸ்ட்லியாக ரொம்ப வந்து ரொம்ப வருஷத்துக்கு உழைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பொருட்கள் தான் அதில் போட்டு கட்டியே வச்சுருக்கு. இன்னமும் அந்த வீடோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்து நான் அழுகுறேன் தெரியுமா? நம்ம வீடாச்சே, இந்த இடத்த வாங்கணுமே, இங்கே தூங்கணுமே, இங்கே செடி வளர்த்துமே, மாடியில் போய் காற்று வாங்குவேன். நான் ரசித்து ரசித்து அங்கே இருக்கும்போது வீடியோ போடுவேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. 1000 கவலை இருந்தால் கூட ஒரு மாதிரி காலையில் எழுந்தோடனே நான் ஜன்னல் வந்து உட்காருவேன், இயற்கையாக காற்று வரும் அப்படிலாம் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கோலம்லாம் ரசித்து ரசித்து போடுவேன். இங்கே வந்து எந்த கோலமும் போடல, சும்மா பொங்கலுக்கு போட்டால் தர சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டேன். 1000 தான் இருந்தாலும் நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து நம்மளோட வீடாக ஆயிடாது, நம்ம சொந்த வீடு மாதிரி எதுவுமே என்றைக்குமே வராது. ஒரு வேளை திரும்பி அதை வாழ வாய்ப்பு கிடைச்சாலும் நான் கண்டிப்பாக வாழுவேன். விற்கிறதுக்கு யாராவது வாங்குறதுக்கு முன் வந்தாலும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நான் கையெழுத்து போட்டு கொடுப்பேன். நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும், கண்டிப்பாக ஒரு 5 lakhs எனக்கு கொடுக்கணும். சரிங்களா? எங்கள் அக்காவுக்கு 5 லட்சம், எனக்கு 5 லட்சம் கொடுத்தா கூட பேலன்ஸ் கூட கடன் வந்து பிரிச்சிருக்கு. கடன் சொல்லி ரொம்ப பெருசாலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், கம்மி தான். நான் வந்து 60 லட்சம்னு சொன்னது கடைக்குள்ளே இருந்த அந்த சாமானுக்கான டீவு, அதுக்கப்புறம் இந்த வண்டிலாம் வாங்கி வச்சிருந்தாரு, எல்லாமே ஆளாளுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க இப்போ. ஸோ அதெல்லாம் கட்டணும்னு அவசியமே இல்லை. வண்டி ஒருத்தவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. நிறைய அந்த சின்ன சின்ன 10,000 கொடுத்தவங்களாம் கூட வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் தூக்கின்னு போயிருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன விதத்தில் நியாயமே தெரில. 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா ஃப்ரிட்ஜெல்லாம் தூக்கின்னு போயிருக்காங்க. இன்வெர்டர் விற்க போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கின்னு போயிருக்காங்களாம். எது உண்மை பொய்ன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன், அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் இவ்வளோ குறைஞ்ச விலையில நான் வீடை விற்கிறேன்னு சொல்லி போட்டும் முன் வரல. நான் ஒன்று சொல்லட்டுங்களா, இப்போ நியூஸில் சொல்லி எங்கள் வீட்டுக்கு வந்து பட்டா கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வாங்கினீங்கன்னா பிற்காலத்தில் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலை அதிக விலைக்கு போகும். கல்லுக்குட்டையில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி எங்கள் அக்காவும் மாமாவும் வாழும்போது ஒரு வீட்டை விட்டுட்டு வந்தாங்க. அது வந்து புறம்போக்கு இடத்துல வீடு கட்டியிருக்கோன்னு சொல்லி அப்போதைக்கு அப்படியே விட்டுட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அந்த வீடோட விலை பார்த்தீங்கன்னா 2 கோடி 1 கோடி. அப்படியே அந்த காக்னிசென்ட் கம்பெனி ஒட்டி பின்னாடியே பெருங்குடி கல்லுக்குட்டையில். அதெல்லாம் நினச்சி பார்த்து வருந்துறேன். அது மாதிரி நாளைக்கு இதுவும் நல்லா டெவலப் ஆகிடுமே, நம்ம அங்கேயே கூட இருந்துக்கலாமே, ஆனால் கடவுள் நமக்கு வழியை கொடுக்கல, இப்படி ரோடு ரோடாக தெரிய வைக்கிறாரே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. திரும்பவும் சொல்லிக்கிறேன், என்னை நம்புறவங்க நம்பிக்கையாக பாருங்கள். நீங்கள் உங்கள் லைக்கை பொறுத்தே எனக்கு தெரிஞ்சிருச்சு ஆடியன்ஸ் நமக்கு வந்து டோட்டலாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நடிக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு பதிவும் அது எப்படி அவ்வளோ அழுது போட முடியும்? ப்ராங்க் வீடியோ நான் உண்மைன்னு சொல்லி ஒத்துக்கிறேன். மற்றெல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அழுது போட முடியும்? ஒரு நம்ம மனசில் வலி வேதனை இல்லாமல். அவர் சேனல் ஆரம்பிச்சதால என்னை நீங்கள் வெறுக்கிறீங்க அப்படின்னா எனக்கு சேனல் வேணாம், நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இது வருமானம் வரல, வருமானம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. லாஸ்ட்டாக ஒரு 9000, அதுவும் ஷார்ட்ஸ் ஃபண்டாக யூடியூப்பில் கொடுத்தாங்க. வீடியோ போட்டு வந்த காசு கிடையாது. வீடியோலாம் மினிமம் 50,000 தாண்டணும். நீங்கள் மனசு வைக்கணும். ஒவ்வொருத்தர் லைக் போடணும், அந்த குடும்பம் அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும், 2 பிஞ்சு குழந்தைங்க, நீங்கள் லைக் போட்டு காசு வந்தால் அந்த பிள்ளைங்களை தானே நல்லா பார்த்துக்க போகிறேன், நான் என்னையே பார்த்துக்க போகிறேன். அப்படி நான் என்னையே பார்த்துக்கினா கூட உங்களால் நான் நல்லா இருந்தால் சந்தோஷம் தானே ஃப்ரெண்ட்ஸ் படணும். ஒருத்தவங்களோட குணம் அது இதுன்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த லைக் பண்ணுறீங்க. என்ன நண்பர்களே, ஒன்றுமே புரியல. வெளிநாட்டில் இருந்திருந்தால் கூட நிறைய சேனல் நல்லா இருந்திருக்கும் போல். நம்ம நாட்டில் இருந்துங்கன்னு இவ்வளோ வந்து எதிரிகள் இருப்பாங்க அப்படின்றது நீங்கள் எனக்கு புரிய வைக்கிறீங்க. இதுதான் நடந்த உண்மை. இப்பயும் நான் கேட்டுக்கிறேன், வீடு வாங்க யாராவது முன் வாங்க, எங்கள் பிரச்சனை கொஞ்சம் குறையும்.